Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம பலாப்பழத்தோட பயன்கள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பலாப்பழத்தை வச்சு அல்வா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நம்ம என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? ஒரு டேஸ்ட்டாக, ஸ்வீட்டாக, டிஃப்ரெண்ட்டாக பலாப்பழத்தை வச்சு போலி தாங்க செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பலாப்பழத்தை மேலே உள்ள சக்கை, உள்ளே உள்ள சீடு எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கப் அளவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். ஸோ எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம பலாப்பழத்தை எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திட்டத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துங்க. எடுத்துட்டு அரை கப்பு ரவா, அரை கப்பு மைதா, தேவையான அளவு உப்பு, வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, அண்ட் then 2 table spoon எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு வாசனை இல்லாத எண்ணெயாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எண்ணெய் வந்துட்டு எல்லா மாவோடையும் கலந்து வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு எந்த திட்டத்துக்கு பிசைவோமோ அந்த திட்டத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த திட்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்பவுமே தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்பவும் கெட்டியாகவும் பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வளவளப்பாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். மாவு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே அதை உள்ளே வைக்கிறதுக்கு பூரணம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் அரை கிளாஸ் அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பாகுபதம் தேவை கிடையாது. இதில் சின்ன சின்ன கல் மண் இருக்கும், அதை நீக்கிறதுக்காக தான் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம அரை மூடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கோம். அதில் பாதி தேங்காவை நெய்யோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதோட ஈரத்தன்மை போனால் போதும், கலர் மாற தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பலாப்பழம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா தேங்காவோட மிக்ஸ் பண்ணி நல்லா வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை பாகை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த மாவு வந்துட்டு 4 உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சைஸில் பிடிச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூரணத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். என்கிட்ட வாழை இலை இல்லை, அதனால் நான் கவர் எடுத்திருக்கேன். கவர் மேலே லைட்டாக வந்து எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம மாவு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு எடுத்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டுண்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேயும் ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அந்த உருண்டையை அது உள்ளே வச்சு நல்லா மூடிக்கங்க. ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுற அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே திருப்பி வச்சுக்கலாம். திருப்பி வச்சு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இப்போ தட்டணுமோ அதே மாதிரியே நம்ம தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்படி வச்சு நல்லா நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக தட்ட வருமோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம ரொம்ப மெல்லிசாக தட்டாதீங்க, கொஞ்சம் திட்டமாகவே தட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு தோசை தவா வச்சுக்கலாம். வச்சுட்டு ஹீட் ஆன பிறகு லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த போலியை நம்ம இந்த தோசை தவால சேர்த்துக்கலாம். பாருங்க, லைட்டாக சேர்த்துட்டு அதை சரி பண்ணி விட்டுருங்க. சரி பண்ணி விட்டுட்டு நம்ம ஓரத்தில் வந்துட்டு லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரம் நல்லா செவந்து வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பலாப்பழத்தை வச்சு போலி ரெடி பண்ணியாச்சு. ஸோ எந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும் தெரியுங்களா? நீங்கள் வந்துட்டு இதை ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம நார்மலாக போலி வந்து கடலப்பருப்பு வச்சு செய்வோம். அது இல்லாமல் நம்ம இதே மாதிரி சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய பழத்தை வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் செய்து கொடுத்து பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.